அன்பு தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைக்கின்றேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் பொருட்பாலில் 41வது அதிகாரமாக உள்ள கல்லாமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமைந்துள்ள 401வது திருக்குறளை காணப்போகின்றோம். கல்லாமை என்பதற்கு கல்வி கற்காமையின் இழிவுகள் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 401வது திருக்குறளுக்கு செல்வோம். அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டிக் கொளல். அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டிக் கொளல். இத்திருக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். நிரம்பிய நூல் அறிவில்லாமல் கற்றறிந்தோர் நிரம்பிய அவையில் பேசுதல் என்பது கட்டம் போடாமல் தாயக்கட்டையை உருட்டுவதற்கு ஒப்பாகும். நிரம்பிய நூல் அறிவின்றி கற்றறிந்தோர் நிரம்பிய அவையில் பேசுதல் என்பது கட்டம் போடாமல் தாயக்கட்டையை உருட்டுவதற்கு ஒப்பாகும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வணக்கம்.